உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அருமையான சுவையில் தயிர் வடை எப்படி பண்ணுறதுங்கிறத வெரி குட் டிப்ஸோட ஆக்சுவலாக சொல்ல போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை அவசியம் பதிவிடுங்க. வாங்க ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்ம தயிர் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு ஒரு டம்ளர் உளுந்து, முழு உளுந்தே எடுத்துக்கலாம். அதை இன்னொரு பாத்திரத்தில் பவலில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒரு டம்ளர் உளுந்துக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருவோங்க. இதை ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறது தண்ணியை விட்ட உடனே இப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சிட வேண்டியது தான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட வேண்டியது தான். ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்தால் போதும். சரி, இந்த உளுந்து ஊற வச்சு இதை வெளியில் எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நாம் ஊற வச்சதை பார்த்துட்டிங்கன்னா இதை கிரைண்டரில் போட்டு நல்ல ஒரு வடைக்கு, தயிர் வடைங்கும் போது இன்னுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அதனால் தெளித்து தெளித்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கிரைண்டரில் போட்டு நல்ல பந்து பந்தாக வர மாதிரி அரைச்சாச்சு. அரைக்கும் பொழுது முதல்லலாம் உப்பு போடக்கூடாது. லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு சுற்று இருக்கும்பொழுது கால் ஸ்பூன் உப்பு, இந்த ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து ஊற வச்சு அரைச்சதுக்கு கால் ஸ்பூன் தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுல்ல, அதுக்கு அரை லிட்டர் தயிர் நல்லா உரக்குத்தி எடுத்து வச்சுருக்கோம். இதில் கலக்கிறதுக்காக நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துருவோம். பார்த்திங்கன்னா இந்த தேங்காயை போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி துண்டுகளாக போட்டு எடுத்தாச்சு. பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு அதையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு மோர், அதில் தான் நாம் இதை அரைக்க போகிறோம். இதில் அரைக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். நாலு பச்சை மிளகாயை நல்லா காம்பு நீக்கி கட் ப வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதுக்குள்ளே போட்டு சேர்த்து அரைக்க வேண்டியது தான். எல்லாத்தையும் நல்லா மசிச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த மோரில் எல்லாத்தையும் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தேங்காய், முந்திரி பருப்பு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, உப்போடு சேர்த்து. அதையும் கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு நாம் எடுத்து வச்ச அரை லிட்டர் தயிர் அதையுமே இதுக்குள்ளே போட்டுட்டு இதால் நல்லா கலக்கி கொடுத்துருவோங்க.
ஸோ that ஒரு ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன், இந்த அரைச்சது எல்லாமே ஃபுல்லாக கலந்துருக்கும். இது போல் நாம் எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்தாச்சு. அடுத்த ப்ராசஸ்க்கு இப்போ நம்ம போயிடலாம். இப்போ இந்த ரெடி பண்ண தயிரை ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. ஒரு வாணலியை எடுத்து சூடு பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு எண்ணெயை விட்டு அதையும் நல்லா சூடாக்கிடுவோம். பக்கம் ஒரு பாத்திரத்தில் இது போல் தண்ணியை எடுத்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா சூடாகட்டும் இந்த வெந்நீரும். கையை இது போல் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு மாவை இது போல் உருட்டி கையாலேயே இந்த பக்கமாக இப்படியே ஒரு ஹோல் போட்டு இதில் போட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகெயின் இது போல் நல்ல தண்ணியை கையை அப்படியே ஒரு மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா திருப்பியும் இது போல் போட்டுடலாம். ஒரு தடவைக்கு இந்த எண்ணெய்க்கு ஒரு நாலு வடை அந்த மாதிரி போட்டுக்கலாம் நாம். பார்த்திங்கன்னா இது போல் போட்டு இது மாற்றிடலாம். இது போல் ஒரு நாலு வடை போட்டோம்னா சரியாக இருக்கும். இன்கேஸ் முதல்ல போட்டது அப்படியே கை வந்து ஸ்டிஃப்னஸ் கொடுக்கல வடையை உருட்டுறதுக்கு, நான் திருப்பி கொஞ்சம் தண்ணியை விட்டு இப்படி கையால் உருட்டிட்டு இப்படி ஹோல் போட்டு இந்த சைடு போட்டுற வேண்டியதுதான். இந்த மாவை அப்படியே எடுத்து ஒரு சைடு வச்சிடலாம். இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ போட்ட வடைகள் வந்து நல்லா அப்படியே ஒரு வடை பக்குவமாக ஆகட்டுங்க. தயிர் வடை பொறுத்த வரைக்கும் மேலாக நல்லா கரகரப்பாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ஸ்டிஃப்னஸோடு இருந்ததுன்னா என்ன நீங்கள் தயிரில் போட்டு ஊற வச்சாலுமே அது ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்காது. அதுக்காக தான் இந்த எண்ணெயில் வடைகள் பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் வெந்நீரை நல்லா அப்படியே கொதிக்க விட்டாச்சு. இப்போ சிம்மும் பண்ணிட்டேன். இது ஓரளவு தழைச்சி வந்ததுனால அதனால் இதை நல்லா போட்டு வெந்த உடனே ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுப்போம். அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வடையுமே அப்படியே பண்ணிவிட்டு திருப்பி விட்டுக்கலாம். ஒட்டாத பதம் வரணும். அதனால் அதுக்கு இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுங்கள். ஃபைனலாக எடுத்து தண்ணியில் இந்த வெந்நீரில் போடும்போது இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் கூட எண்ணெய் வந்துட்டு கரண்டியில் இருக்காது, எல்லாமே ட்ரைன் அவுட் ஆகிடும். இது நல்லா அப்படியே பொரிஞ்சு வரட்டும். இந்த ஒரு சைட்லேருந்து திருப்பவும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இது ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து கொடுக்கணும். ஓசை அடங்கிறது ஒரு மெயின் க்ரைட்டீரியாவாக வச்சுக்கலாம் நாம். அப்படியே திருப்பி விட்டுட்டு இப்போவும் அது நல்லா அப்படியே வடை வேகட்டும். இந்த கோல்டன் கலருங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வர வேண்டியது இருக்குது. ஸோ அடுப்பு வந்துட்டு நான் சிம் பண்ணலை, ஏன்னா உள்ளேயும் நல்லா வேகணும். இருந்தால் கூட இது கொஞ்சம் நல்லாவே வேகட்டுங்கிறதுக்காக ஓரளவுக்கு ஹையில் வச்சேன். இப்போ தான் கொஞ்சமாக மீடியமில் பண்ணியிருக்கேன். ஏன்னா மேலாப்பில் அப்படியே வெந்துட்டு உள்ளே வேகலைனாலும் நல்லா இருக்காது. அதனால் எஸ்பெஷலி தயிர் வடை வந்து ரொம்ப சாஃப்டாக லேயர்டாக தான் நம்ம எதிர்பார்ப்போம். அதுக்கு இப்போ நம்ம அங்கங்கே சின்ன சின்ன டிப்ஸோடு அப்படியே கொண்டு போகிறோம்.
இந்த வெந்நீர் தலைக்கிற பதம் வந்ததுனால கேஸை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அடுத்தடுத்த ஈட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி விட்டு ஒரு சிம்மிலேயே வச்சுருக்கணும் இந்த தண்ணியை. வடையெல்லாம் அப்படியே கோல்டன் கலருக்கு மாற ஆரம்பிச்சாச்சு. இப்போ நான் வந்து ஹையில் இருக்கிற அடுப்பை கொஞ்சம் மீடியம் போ வச்சுருந்தேன் அப்போவே. இப்போ மீடியத்துலேயும் கொஞ்சம் இறக்கி இன்னும் கொஞ்சம் லோ பண்ணியிருக்கேன். ஸோ that colour வந்தாச்சு, பட் உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கட்டும் அப்படின்ட்டு அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த வடையெல்லாம் எடுத்து ரெண்டு ரெண்டாக எடுத்தால் கூட ஓகே தான். ரெண்டு நிமிஷம் அந்த வெந்நீரில் நல்லா சூடாக இருக்கு இல்லையா, அந்த வெந்நீரில் ரெண்டே நிமிஷம் போட்டுட்டு அந்த ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் உடனே அதை எடுத்து அந்த தயிரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட போகிறோம். இந்த இது ரெண்டு நிமிஷம் ஆறத்துக்குள்ளே நம்ம அடுத்த ஈடு போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த ரெண்டாவது ஈடு போட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர், அதுக்கப்புறம் நிறைய அந்த எண்ணெய் சேராது, அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களுக்கும் தயிரோட சாப்பிட்ணுங்கிற ஆசை மட்டும் இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்காக அட்லீஸ்ட் ஒரு ஒன்று ரெண்டாவது எடுத்துக்கலாமே. அதனால தான் இது போல் இந்த in between, that is intermediary ஸ்டெப்னு சொல்லுவாங்க, அந்த இன்பிட்வீன் ஸ்டெப்பை நான் கொண்டு வந்ததே இதுக்காக தான். என்ன மெத்தடில் என்ன ஒரு ஈஸி அப்படின்னாக்கா, இந்த மாதிரி போடும்போது எண்ணெய் வந்துட்டு இந்த வடையில் தங்காது, அதெல்லாம் அப்படியே எடுத்துரும். நம்ம வந்து வயிற்றை பெரட்டாது. நிச்சயமாக அவங்க ஃபேட்டி லிவர் இருந்தால் கூட அவங்களுமே வந்துட்டு இதை ஒன்று ரெண்டு அவசியம் சாப்பிட்லாம். ஸோ கடையில் போய் ஐம்பது ரூபா ஒரு தயிர் வடை அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டு அந்த எண்ணெய் ஒத்துக்காமல் போகிறத விட வீட்டிலையே இப்படி நல்லா ஆரோக்கியமான முறையில் நல்லா அருமையாக செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த ஈடு ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த இது ரெண்டு நிமிஷம் ஆன உடனே எடுத்து அப்படியே இந்த தயிரோட மிக்சரில் மாற்றிடுவோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா இதை எடுத்து ஒவ்வொன்றா நாம் இப்படி இதுக்குள்ளே போட்டுற வேண்டியது தான். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் இதில் இருக்கலாம். தண்ணியே வந்து இந்த கரண்டிலெல்லாம் தண்ணியே இருக்காது பாருங்கள், அந்த மாதிரி தான் இந்த ஹோல் உள்ள கரண்டியை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது அப்படியே தண்ணிக்குள்ளே இருக்கும். இந்த எண்ணெயில் திருப்பி விடுறதுக்கு இந்த மாதிரி கரண்டி, அதை ஃபைனலாக எடுத்து இந்த வெந்நீரில் போடுறதுக்கு இந்த மாதிரி. ஸோ ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வச்சா தான் இதெல்லாம். என்ன நாங்கள் ஒன்லேயே செஞ்சுக்கிறோம் அப்படின்னா செய்யலாம், பட் அதை விட இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவும் நல்ல முறையிலையும் வரும். இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்துட்டுருக்கு. ஸோ இது அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நாம் இதுக்கு நல்ல இதாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு லைட்டாக இதை அப்படியே கையில் சூடு வர வேணும், லைட்டாக அப்படியே டிப் பண்ணி கொடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை மூடி வச்சுருவோம்.
அடுத்தடுத்த ஏடும் இதில் போட்டுட்டு கூட மூடி வைக்கலாம். இந்த நெக்ஸ்ட்டு ஏடு வந்துட்டு இந்த நாலும் நல்லா வெந்துட்டுருக்கு. இது வெந்ததும் இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த ப்ராசஸில் அந்த தயிரில் ஒரு அரை மணி நேரம் ஊறுறதுக்குள்ளவே நாம் சர்விங்க்காக கேரட்டை துருவி எடுத்துகிட்டு கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி ஃபைன் சாப் பண்ணி எடுத்துகிட்டு பூந்தியோட ஃபைனல் சர்விங்க்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த செகண்ட் ஏடுமே இந்த வடைகள்லாம் ரெடி ஆயாச்சு. அதனால் இது போல் இதை எடுத்து தண்ணியில் போட்டுடலாம். வெந்நீர் வந்து மீடியம் அப்படியே அடுப்பில் தான் வச்சுருக்கேன். போட்டு எடுத்து வச்சிடலாம். இது வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னாக்கா ரெண்டு விதத்தில் இந்த எக்ஸஸ் ஆயிலை எடுக்கிறது மட்டுமே இல்லை, இது வந்து it will make the vada very soft. இந்த உள்ளுக்குள்ளெல்லாம் ரொம்ப சாஃப்டாக ஆக்கி கொடுத்துரும். அதனால் இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இது அப்படியே இதில் இந்த வெந்நீர்லேருந்து எடுத்து இது போல் தயிரில் போட்டாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே இது டிப் ஆகி இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம சர்விங்க்கு கொண்டு போவோம். சர்விங்க்காக நம்ம நல்லா வாஷ் பண்ணி ஃபைன் சாப் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி, கேரட்டை துருவி எடுத்துருக்கு, நல்லா பூந்தி அதுவும் மேலே போடுறதுக்காக எடுத்து வச்சாச்சு. இந்த மூணையும் சேர்த்து தான் நம்ம சர்விங் ரெடி பண்ண போகிறோம். ஒரு அரை மணி நேரம் ஆயாச்சு. இதுலேருந்து இப்போ நம்ம சர்விங் பிளேட்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். இந்த தயிரோட மிக்சர்லேருந்து ஒவ்வொரு வடையாக எடுத்து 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 அந்த பிளேட்டில் வச்சு நாம் நறுக்கி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல கொத்தமல்லி, அப்புறம் துருவின கேரட்டு, பூந்தி, இது எல்லாத்தையுமே போட்டு ஒவ்வொரு வடையாக நாம் இது போல் எடுத்து வைக்கலாம். ஏன்னா நம்ம சர்விங்காக கொடுக்கும்போது இது போல் வச்சு பிளேட்டில் கொடுத்தோன்னா அதை அப்படியே சாப்பிடும்போது இதோட மிக்சட் டேஸ்ட் வந்துட்டு வேறு லெவல். இப்போ இதில் நல்லா ஊறி இருக்கிற ஒரு வடையை எடுப்போம். எடுத்து அது எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணுவோம். அப்படியே தொட்ட உடனே அப்படியே very soft and very layered பார்த்தீங்கன்னா பிரமாதமாக வந்திருக்கு. இது போல் சூப்பராக அருமையான டிஷ்ஷஸ்லாம் வீட்டிலையே பண்ணி இது போல் எக்ஸலண்ட்டாக சாப்பிடும்போது மன நிறைவு, நல்ல ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். ஸோ இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.